Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். tech அப்டேட்ஸில் பெரிய கேப் இருந்துச்சு, நிறைய ஒர்க் இருந்ததுனால சரியாக வீடியோவே பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி tech அப்டேட்ஸில் என்னென்ன பெஸ்ட்டான அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா Amazon Flipkart offer announce பண்ணியிருக்காங்க. ஆஃபர் டேட்டை கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜியோலேருந்து ஜியோ ஃப்ரீடம் சேலை கொண்டு வந்திருக்காங்க. இன்னமும் நிறைய அப்டேட் இருக்குது, என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட், சாம்சங்லேருந்து சாம்சங் எஃப் ஃபார்ட்டீன் அப்படின்ற ஒரு மொபைலை வெறும் ஒன்பதாயிரம் ரூபா ப்ரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்பதாயிரரூபா ப்ரைஸ் அப்படின்றோன்னே நானும் ஷாக்கிங்காக தான் பார்த்தேன். ரொம்பலாம் நல்லா இல்லைங்க. இது ஒரு ஃபோர் ஜி மொபைலாக வந்திருக்கு. இப்போ யார் ஃபோர் ஜி மொபைல் எடுப்பான்னு தெரியல. ஆனால் வந்து நீங்கள் வந்து கம்மி ப்ரைஸில் ஒரு சாம்சங் மொபைல் வேணும்னா கன்சிடர் பண்ணலாம். இங்கே ஸ்பெக்ஸ் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளேயோட வருது. டியூ ட்ராப் நாச் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்ட்ராகனோட சிக்ஸ் எயிட்டி அப்படின்ற ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் பதிமூணு M P camera, side mounted finger print சென்சாரோட ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, டுவெண்ட்டி ஃபைவ் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஃபைவ் ஜி மட்டும் கொடுக்காம எவ்வளோ நல்ல விஷயங்கள் எட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதே இதை ஃபைவ் ஜி கொடுத்து ஒரு பன்னெண்டு பதிமூணாயிரம் ரூபாய் கிட்ட இருந்தாங்க, நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் பண்ண மாட்டாங்க சாம்சங். அடுத்து அமேசான் கிரேட் ஃப்ரீடம் சேலை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அமேசான் மட்டும் இல்லைங்க, ஃப்ளிப்கார்ட்டும் புது நேமில் கொண்டு வராங்க. இப்போலாம் இதுக்கு முன்னாடி கோட் சேல்னு கொண்டு வந்தாங்க. இப்போ புதுசாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஷிப் சேல் அப்படின்ற மாதிரி எட்டு வராங்க. இந்த ரெண்டு சேலுமே உங்களுக்கு கிரெடிட் கார்டு ஆஃபர்ஸோட தான் வருது. இங்கே வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஐசிஐசிஐக்கும் அமேசானில் எஸ்பிஐ கிரெடிட் கார்டுக்கும் ஆஃபர் இருக்குது. இது தவிர இந்த சேல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அமேசானோட ப்ரைம் டே சேலும் ஃப்ளிப்கார்ட்டோட கோட் சேலும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு சேலாக தான் இருக்கும். அதில் என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஆஃபர் பார்த்தோமோ அதே ஆல்மோஸ்ட் அதே ஆஃபர் தான் எட்டு வராங்க. ஒரு சில ஆஃபர்ஸ் முன்ன பின்ன இருக்கும். ஒருவேளை என்னென்ன ஆஃபர்ஸ்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் பர்சனலாக நம்ம குரூப்காக ஒரு TELEGRAM channel வச்சுருக்கேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் எல்லாமே அதில் வந்துடும். இந்த ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர ஆறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆறுலேருந்து எத்தனாம் தேதி வர அப்படின்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலாம். மூணுலேருந்து நான்கு நாட்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஹானர்லேருந்து ஹானர் மேஜிக் சிக்ஸ் ப்ரோ அப்படின்ற அவங்களோட ஃப்ளாக்ஷிப் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனோட விலையை பார்க்குறதுக்கு முன்னாடி மொபைலை பார்த்துருவோம். இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஷிப், ஹானரோட ஃப்ளாக்ஷிப் அப்படின்றனால எல்லாமே ஹையாக தான் இருக்குது. இதில் six point eight inches curved OLED display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்ட்ராகனோட எயிட் ஜென் த்ரீ ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ட்ரிபிள் கேமரா செட்டப், ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, ஐம்பது எம்பிக்கான வைட் ஆங்கிள், நூற்றி எண்பது எம் நூற்றி எண்பது எம்பிக்கான பெரிஸ்கோபிக் கேமராவோட வருது. ஐம்பது எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமராவும் த்ரீ டி டெப்த் கேமராவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓவராலாக ஐயாயிரத்தி அறநூறு எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங், சிக்ஸ்டி சிக்ஸ் வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. ஓவராலாக இவங்க பண்ணியிருக்கிற ப்ரைஸ் தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்படின்றது. ப்ரைஸை கேட்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஒரு ஹானரோட மொபைலுக்கு தொண்ணூறாயிரம் ரூபா பே பண்ணதுக்கு ரெடியாக இருப்போமா அப்படின்றது எனக்கு தெரில.
எனக்கு தோணுன ஒன்று என்னென்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்கன்னு வைங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த ப்ரைஸ்க்கு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஹானர் மொபைல் தான் அப்படி தான். ஸோ அதனால் வெயிட் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை எனக்கு ஹானர் பிடிக்கும் இப்பவுமே வாங்குனீங்கனாலும் வாங்கிக்கோங்க, மொபைல் நல்லா தான் இருக்குது. அடுத்து ஐக்கூவோட ஜி நைன் எஸ்ஸுக்கான அஃபீஷியல் லான்ச் டேட் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி லான்ச் டேட்னு ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன், அது கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு அதை வந்து லான்ச் பண்ணலையா, மொபைலை பற்றி ஏதோ ஷோகேஸ் பண்ணுறாங்களா, அதை வந்து நான் லான்ச் டேட்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அஃபிஷியலாக இப்போ சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர இருபத்தோராம் தேதி லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐக்கூவோட ஜி நைன் சீரியஸ்லேருந்து என்னென்ன மொபைல்ஸ் என்ன ப்ரைஸில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சில டீட்டெயில் லீக் ஆயிருக்கு. ஆமாம், ஐக்கூலேருந்து iQOO Z nine, Z nine S, Z nine Pro அப்படின்ற மூணு மொபைல். இதில் ஐக்கூவோட ஜி நைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வரப்போகுதாம். அதே மாதிரி ஐக்கூவோட ஜி நைன் எஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸில் வரும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்குது. இதில் வந்து மீடியாடெக்கோட Dimensity seven three double zero அப்படின்ற ப்ராசர் கொடுக்க போகிறாங்க. இதுவே I iQOO Z nine Pro S Pro அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரைஸ் டீட்டெயில் தரல, ஒரு முப்பதாயிரம் ரூபா பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. ஸ்னாப்ட்ராகனோட செவன் ஜென் த்ரீ ப்ராசரோட வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஐக்கூவோட ஜி நைன் சீரியஸ் வரப்போகுது. இது தவிர வேறு ஏதாவது மொபைல் எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லிங்க் கொடுக்குறேன், அப்கமிங் மொபைல்ஸ் வீடியோ, அதை பாருங்கள். உங்களுக்கு வந்து தெளிவான டீட்டெயில் என்னென்ன மொபைல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து விவோட வி தேர்ட்டி சீரியஸ்க்கு ப்ரைஸ் கட் ஆயிருக்கு. காரணம் ஒன்றும் பெருசாக இல்லை, விவோட வி ஃபார்ட்டி சீரியஸ் லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால வி தேர்ட்டி சீரியஸோட ப்ரைஸை கம்மி பண்ணியிருக்காங்க. இது லான்ச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் லான்ச் ஆச்சா, இப்போ ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை விவோ வி சீரியஸோட மொபைல்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ரைஸ் கட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ரைஸ் கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா வாங்கிக்கோங்க. அடுத்து ஆப்பிளோட ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரியஸ்க்கான பேட்டரி டீட்டெயில் கிடச்சிருங்க. ஆமாம், ஐஃபோனோட சிக்ஸ்டீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஃபோன் ஃபிஃப்டீனை கம்பேர் பண்ணும்போது பேட்டரியை ஒரு ஒன்பது பர்சன்டேஜ் அதிகப்படுத்திருக்காங்களாம். அதாவது இதில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு எம்ஏஹெச் பேட்டரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஐஃபோனோட ஃபிஃப்டீனில் மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு எம்ஏஹெச் தான் பேட்டரி இருந்துதான். இவ்வளோ பெரிய மொபைல் கொடுக்குறாங்க, இவ்வளோ விலை வாங்குறாங்க. மொபைலில் இடம் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லவே முடியாது. மொபைல் சைஸ் பெருசாக தான் இருக்குது, திக்னஸும் அதிகமாக தான் இருக்குது. அப்புறம் ஏன் பேட்டரி அதிகமாக கொடுக்க முடியல? இந்த பேட்டரியிலே அந்த ஐஃபோனால் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னா இன்னமும் பெட்டரான பேட்டரி கொடுக்கும்போது பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். உண்மையாக சொன்னால் ஐஃபோன் யூசர்ஸ் எல்லாமே வாங்கினதுக்கப்புறம் பேட்டரி நிற்க மாட்டேன்னு கதறாங்க. இன்னும் ஒரு நாலாயிரம் எம்ஏஹெச் அந்த ரேஞ்சில் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன கதை? சரி, அதை விடுவோம். நம்ம புலம்பி மட்டும் என்ன ஆப்பிள் மாற போகிறாங்க. ஐ அதே மாதிரி ஐஃபோனோட சிக்ஸ்டீன் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தாறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்குமா. இது வந்து போன டைம் வந்த ப்ரோ வெர்ஷனோட கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பேட்டரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரீஸை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆப்பிள் தெரிஞ்சிருவாங்க. ஏன்னா ஃபிஃப்டீனுக்கும் சிக்ஸ்டீனுக்குமே பெருசாக அப்டேட் இல்லாமல் தான் வருது, சுத்தமாக அப்டேட் இல்லை சொல்ல போனால் அந்த ப்ராசரை தவிர. ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே ஃபிஃப்டீன் வாங்கினீங்கன்னா புதுசாக வர வேரியண்ட்டில் ஏதாவது அடுத்து வர வேரியண்ட்லையாவது ஏதாவது புதுசாக கொண்டு வருவாங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸ்லேருந்து எக்ஸ்பேட் அப்படின்ற நேம்னா அவங்களோட டேபை எடுத்துகிட்டு வர போகிறாங்க.
இன்ஃபினிக்ஸ் அப்படின்றதுனால இது ஒரு பட்ஜெட் டேபாக தான் இருக்க போகுது. மீடியாடெக்கோட ஜி நைன்டி நைன் அப்படின்ற ப்ராசரோட ஒரு லெவன் இன்ச்சஸ் டேபாக இருக்க போகுது. ஒரு ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. எல்லாம் ஓகே, இந்த ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி தான் எனக்கு முட்டுச்சு. ஆனால் வந்து வரட்டும், லான்ச் ஆகட்டும், ப்ரைஸிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுப்போம். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே ப்ரைஸ் பண்ணாங்கன்னா இது ஒரு நல்ல டீலாக இருக்குங்க. அடுத்த அப்டேட் ரியல்மிலேருந்து. ரியல்மி ஏற்கனவே அவங்களோட ப்ரோ சீரீஸை இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ ரியல்மியோட நார்மல் நம்பர் சீரீஸான Realme thirteen five G இதனோட ஸ்பெசிஃபிகேஷன் லீக் வந்திருக்குங்க. இது வந்து டெனா டெனா சர்டிஃபிகேஷன் லிஸ்டானனால நம்மளால் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சிக்க முடியுது. இந்த mobile six point seven two இன்ச்சஸ்க்கான L C D one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளேயோட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட ப்ராசர் டீட்டெயில் தெரில. ஆனால் வந்து six G B eight G B twelve G B RAM வேரியண்ட்டில் வரலாமாம். ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐம்பது எம்பிக்கான மெயின் கேமரா, எப்பவும் கொடுக்குற மாதிரி ரெண்டு எம்பி செகண்டரி கேமராவும் பதினாறு எம்பிக்கான ஃப்ரண்ட் கேமராவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் ரூபா ப்ரைஸ்க்குள்ளே ரியல்மியோட ரியல்மி தேர்ட்டீன் ஃபைவ் ஜியை இந்தியாவில் எதிர்பார்க்கலாம். அடுத்து ஜியோலேருந்து JIO Freedom Offer அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நிப் முப்பது பர்சன்டேஜ்க்கான டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க மொபைல் ரீசார்ஜ்க்குலாம் இந்த ஆஃபர் கொடுக்கல, ஜியோவோட ஏர் ஃபைபருக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்குது. ஆமாம், நீங்கள் ஜியோவோட ஏர் ஃபைபர் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொரு ரூபா பே பண்ணும். அது கூட இன்ஸ்டாலேஷன் சார்ஜாக ஒரு ஆயிரம் ரூபா பே பண்ணும். இவங்க அந்த ஆயிரம் ரூபாவை கட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா இன்ஸ்டாலேஷன் இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் எதுவுமே பே பண்ண வேண்டாம். ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தொரு ரூபாலே உங்களால் ஜியோவோட ஏர் ஃபைபரை வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் கிடைக்குது அப்படின்னா இந்த ஏர் ஃபைபர் வாங்கணும்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா வர பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாகும். ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா செக் பண்ணி பை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான அப்டேட்ஸ். இது தவிர ரெகுலராக டீல் ஷேர் பண்ணலாமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஆஃபர்ஸ்லாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் கண்டிப்பாக டெய்லி ஏதாவது ஒரு சூப்பரான ஆஃபரை மட்டும் நம்ம tech நியூஸில் ஷேர் பண்ணுவோம். இதை வந்து ரொம்ப நாளாகவே நான் பண்ணிகிட்டு இருந்தேன், புதுசாலாம் கொண்டு வரல. சரி உங்கள்கிட்ட கேட்டு பண்ணுவோமே அப்படின்றதுக்காக கேட்குறேன். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த மாதிரியான வேறு ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.